Thank you for வாட்சிங் my video. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள்.
கருமையான கைகள் மற்றும் கால்களுக்கு குட்பை சொல்லுங்கள், அழகான வெள்ளை சருமத்தைப் பெறுங்கள். அழகாக இருக்க வேண்டுமென்று விரும்பும் நாம் பெரும்பாலும் முகத்திற்கு மட்டுமே அதிக பராமரிப்புகளை கொடுத்து வருகிறோம். ஒருவரது முகம் மட்டும் அழகாக இருந்தால் போதுமா? நிச்சயம் இல்லை. முகம் நன்கு பளிச்சென்று பிரகாசமாக இருந்து, கை, கால்கள் கருகருவென்று இருந்தால் நன்றாக இருக்குமா? அதுவும் கோடை வெயிலில் அதிகம் சுற்றி நிறைய பேரின் கை, கால்கள் கருமையாகி இருக்கும். உங்களின் கை, கால்களும் இப்படி கருப்பாக உள்ளதா? அந்த கருமையை போக்கி, கை, கால்களை வெள்ளையாக்க விரும்புகிறீர்களா? அதுவும் இயற்கை வழிகளில் கை, கால்களை வெள்ளையாக்க நினைக்கிறீர்களா? அப்படியானால் இந்த வீடியோவில் கொடுக்கப்பட்டுள்ள சில எளிய வழிகளை பின்பற்றுங்கள். கடலை மாவு மற்றும் தயிர் மாஸ்க். தயிரில் லாக்டிக் அமிலம் உள்ளது. இது சருமத்தில் உள்ள கருமையை போக்க உதவும். லாக்டிக் அமிலமானது சருமத்தில் உள்ள இறந்த செல்களை நீக்க உதவுவதோடு, சருமத்தின் நிறத்தை மேம்படுத்துகிறது. உங்கள் கை, கால்கள் கருப்பாக அசிங்கமாக இருந்தால், ஒரு பவுலில் இரண்டு டேபிள் ஸ்பூன் கடலை மாவுடன் இரண்டு டேபிள் ஸ்பூன் தயிர் சேர்த்து கலந்து பேஸ்ட் செய்து, கை, கால்களில் தடவி அரை மணி நேரம் ஊற வைத்து, பின் வெதுவெதுப்பான நீரால் கழுவ வேண்டும். இப்படி வாரத்திற்கு இரண்டு முறை பயன்படுத்தினால் நல்ல மாற்றத்தை விரைவில் காணலாம். காபித்தூள் மற்றும் தேன். சரும கருமையை போக்கி, சரும நிறத்தை மேம்படுத்த வேண்டுமானால், சருமத்தை அடிக்கடி எக்ஸ்போலியேட் செய்ய வேண்டும். இப்படி செய்வதன் மூலம், சருமத்தில் உள்ள இறந்த செல்கள் நீங்குவதோடு, சருமத்தின் மேல் பகுதியில் உள்ள மந்தமான லேயர் நீங்கும். மேலும் இது சருமத் துளைகள் அடைக்கப்படுவதைத் தடுத்து, சரும பொலிவை மேம்படுத்தும். அதற்கு காபி தூளை தேன் சேர்த்து கலந்து, அதை கை, கால்களில் தடவி, பத்து நிமிடம் ஊற வைத்து, பின் மென்மையாக தேய்த்து கழுவ வேண்டும். மஞ்சள் மற்றும் பால். சமையலறையில் காணப்படும் மிகவும் பொதுவான பொருள் தான் மஞ்சள் தூள். இந்த மஞ்சள் தூள் சருமத்தின் நிறத்தை மேம்படுத்த உதவுகிறது. மஞ்சளில் உள்ள குர்குமின், சருமத்தில் மெலனின் உற்பத்தியை குறைத்து, சருமம் கருமையாவதைத் தடுக்கிறது. அதற்கு சிறிது மஞ்சள் தூளை எடுத்து, பால் சேர்த்து பேஸ்ட் செய்து, கை மற்றும் கால்களில் தடவி நன்கு காய்ந்ததும், குளிர்ந்த நீரால் கழுவ வேண்டும். குங்குமப்பூ, தயிர், கடலை மாவு பேக். சருமத்தில் உள்ள கருமையை போக்க உதவும் மிகவும் சிறப்பான ஒரு பேக் தான் குங்குமப்பூ, தயிர், கடலை மாவு பேக். இதற்கு ஒரு பவுலில் சிறிது குங்குமப்பூ, கடலை மாவு மற்றும் தயிர் சேர்த்து பேஸ்ட் செய்து, அதை ஃப்ரிட்ஜில் இரவு முழுவதும் வைக்க வேண்டும்.
பின் மறுநாள் காலையில் அந்த கலவையை எடுத்து கருமையாக உள்ள முகம், கை, கால்களில் தடவி முப்பது நிமிடம் ஊற வைத்து பின் குளிர்ந்த நீரால் கழுவ வேண்டும். இப்படி வாரத்திற்கு இரண்டு முறை பயன்படுத்தினால் சரும நிறம் மேம்படுவதை நன்கு காணலாம். நொதிக்க வைத்த அரிசி நீர். அரிசி கழுவிய நீரில் சரும கருமையை போக்கி சரும நிறத்தை மேம்படுத்தும் பொருள் உள்ளது. இந்நீரை சருமத்திற்கு பயன்படுத்தும் போது சருமத்தில் உள்ள இறந்த செல்கள் நீங்கி சரும நிறம் மேம்பட்டு காணப்படும். அதற்கு நொதிக்க வைத்த அரிசி நீரை எடுத்து முகம், கை, கால்களில் தடவி நன்கு காய்ந்ததும் குளிர்ந்த நீரால் கழுவ வேண்டும். மேலே கொடுக்கப்பட்டுள்ள இயற்கை வழிகள் அனைத்தும் சருமத்தில் உள்ள கருமையை நீக்கி சரும நிறத்தை மேம்படுத்தி காட்ட பெரிதும் உதவி புரியும். நீங்கள் உங்கள் கை, கால்களை வெள்ளையாக்க விரும்பினால் இந்த வழிகளை பின்பற்றி வந்தால் நிச்சயம் நல்ல பலனை காணலாம்.
Thank you for வாட்சிங் my video. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள்.